பாகுபாடு பார்க்கக்கூடிய, சாதி ரீதியாக மோதல்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த பள்ளி மாணவனை டிசி கீசி ரெட் மார்க் பண்ணி படிக்க முடியாத அளவுக்கு டிசி கையில் கொடு. சாதி பார்ப்பானாவா? ஒரு கிராமத்தில் ஒருத்தன் சாதி பார்க்குறான் அப்படின்னு சொன்னால் அவனுடைய குடியுரிமை பறிக்கணும். அப்படி போடு சட்டத்தை, குடியுரிமை பறி, அவனுடைய சொத்து எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணு, அரசுடைமையாக்குங்க. அவன் பார்ப்பானா மேற்கொண்டு சாதியை? ஐயோ சொத்தெல்லாம் போயிடும்டா, நம்ம குடியுரிமையற்ற அனாதிகளாக ஆகிடும்டா நாம அப்படின்ற அந்த அச்சம் வருமா வராது அவனுக்கு? அப்போ அரசு நினைத்தால் செய்ய முடியும், அரசு செய்ய மறுக்கிறது. இப்போ திருநெல்வேலியில் சமீபத்தில் வந்து பார்த்தோன்னா சாதி மறுப்பு காதல் திருமணம் செய்த அந்த மணமக்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தார்கள் என்று சொல்லி, திருமணம் செய்து வைத்தார்கள் என்று சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தை புகுந்து அடிக்கிறாங்க. போலீஸ் நிற்குது ஸ்பாட்டில், போலீஸ் நிற்குது, உள்ளே பூந்து அடித்து உடைக்கிறாங்க ஒரு கட்சி அலுவலகத்தை. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஈகல் விஷன் தமிழ் நியூஸ். இன்றைக்கு நாம் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சமீபத்தில் சாதி ரீதியான மோதல்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இந்த 3 ஆண்டுகளில் ஒரு 450க்கும் மேற்பட்ட சாதிய வன்முறைகள் வந்து நடந்திருக்கிறது. புள்ளி விவரங்களில் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த 3 மாதத்தில் மட்டுமே 185 சாதிய வன்முறைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில். ஏன் இந்த சாதிய மோதல்கள் வந்து நீட்டிச்சுக்கிட்டே இருக்குது? அப்படி என்ன அதில் வந்து பிரச்சனை இருக்குது? இதை தீர்க்கவே முடியாதா என்கிற கேள்வியை ஜனநாயக சக்திகள், ஜனநாயக எண்ணம் கொண்டவர்கள், சாதியெல்லாம் பார்க்கக்கூடாது என்கிற சிந்தனை கொண்டவர்கள் அந்த கேள்வியை எழுப்பி கொண்டே இருக்கிறாங்க. சாதியெல்லாம் ஒழிக்க முடியாதாங்க, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண முடியாதா என்கிற கேள்வியை சமூக நலன் கொண்டவர்கள் அந்த கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அரசு என்னதான் பண்ணுது, அரசு என்னதான் செய்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு கேள்வி நீங்கள் வந்து போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும். அது எந்த வேலையும் செய்யலை. சாதிய சிக்கல்களை, சாதிய மோதல்களை தீர்ப்பதற்குரிய எந்த வேலையையும் அரசு செய்யவில்லை. நம்மளால் நல்லா தெளிவாக பார்க்க முடியும். இப்போ நீங்கள் உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கோங்களேன், விழுப்புரம் மாவட்டத்தில் மேல்பாதி கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை வந்துச்சு. அதாவது பறையர் இன மக்களும் அங்கே இருக்கக்கூடிய வன்னியர் இன மக்களும் அந்த கோயிலில் வணங்குவதன் ஊடலாக பிரச்சனை ஏற்பட்டுச்சு. குறிப்பாக வன்னிய மக்கள் வந்து என்ன, இது நாங்கள் உருவாக்கிய கோவில், இது இங்கே வந்து பறையர்களுக்கு இங்கே இடம் கிடையாது, நீங்கள் வந்து இங்கே வந்து உரிமை கொண்டாட முடியாது என்று சொல்லி அந்த பிரச்சனை வந்து வந்துச்சு. அதில் அடிதடி ஆச்சு. பறையர் இன மக்களை அவங்க வந்து தாக்குனாங்க. அது பெரிய இஷ்யூ ஆச்சு. இப்போ அரசு அதில் போய் தலையிட்டுச்சு. ஆனால் என்ன செய்தது? கோயிலை பூட்டி வச்சுட்டு யாரும் சாமி கும்பிட முடியாது போங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு தீர்வா? இது வந்து ஒரு தீர்வு கிடையாது. இது மேலும் ஒரு வன்மத்தை வந்து பரப்புகிற வகையில் தான் அது வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே. நாங்குநேரியில் ஒரு சிறுவன், பள்ளி சிறுவன் வந்து பார்த்தோன்னா வீடு புகுந்து வெட்டப்பட்டான். அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களெல்லாம் வெட்டினாங்க. ரொம்ப சிறுவர்கள் தான் பண்ணுறாங்க அந்த காரியங்களை வந்து பார்த்தோன்னா ஒரு சாதி வெறியோட பள்ளி மாணவர்கள் தான் பண்ணுறாங்க அந்த காரியத்தை. இது என்ன அரசு என்ன செய்தது? ஒன்றும் செய்யலை. ஓகே. அதே மாதிரி மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் மலத்தை கலந்தார்கள் தமிழ்நாட்டில். சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு இடங்களில் பண்ணாங்க. அது போல் ரெண்டு கிராமங்களில் அது போல் பண்ணாங்க. அந்த செய்திகளை நம்ம பார்க்குறோம். அரசு என்ன பண்ணுச்சு? ஏதும் செய்யவில்லை. அப்போது இங்கே உள்ள என்ன சிக்கல்கள் இருக்கிறது? சாதிய பிரச்சனைகளை தீர்க்க முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிச்சயமாக தீர்க்க முடியும். அதற்குரிய நடவடிக்கைகளை ஒரு அரசு எடுக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த சாதியை பாகுபாட்டை ஒழிக்க முடியும். அப்படி அரசு செய்கிறது கிடையாது. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அரசுன்னா யார் அரசு? அரசாங்கம்தான் அரசாக பரிணமிக்கிறது. அவங்க தான் விளையாடுறாங்க. அப்போ அவங்க வந்து எலெக்ஷன் ஓட்டு வாங்கணும். எங்கே நாம் வந்து ஒரு சாதி ரீதியான மோதல்களில் வந்து நம்ம வந்து பண்ணிட்டோம்னா, ஒருதலை பட்சமாக ஏதோ ஒரு பக்கம் நம்ம வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஓட்டு வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். அப்படிங்கிற மாதிரியான கண்ணோட்டத்தில் ஒரு சமரசம் செய்து கொள்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லப்படுகிற பறையர்கள், இந்த பறையர் மக்கள் மீதான அடக்குமுறைகளை செய்யபவர்கள் மீது பெரிய நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கிறது கிடையாது அரசு. இல்லை, குறிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க வந்து சாதி ரீதியான ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாகிற மக்கள் அவங்க தான், பறையர்கள் தான். ஸோ இது எங்கே நடக்குது அப்படின்னா வந்து பறையர்கள் வந்து மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த அடக்குமுறைகள் நடக்கிறது. மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய பகுதியில் இந்த பிரச்சனையெல்லாம் வர்றது கிடையாது. இவங்க அந்த சாதிய பாகுபாடோடு சாதிய வெறியோடு பறையர்கள் வந்து அப்படி நடந்து கொள்வதே கிடையாது. சரி, இப்போ வந்து சாதியை ஒழிக்கப் போகிறோம் என்று சொல்லக்கூடிய அரசியல் இயக்கங்களை பற்றி பார்ப்போம். குறிப்பாக தலித் இயக்கங்கள் இங்கே இருக்குது. அம்பேத்கரை பின்பற்றக்கூடிய இயக்கங்கள் இங்கே இருக்குது. ப்ளஸ் அடுத்தது சாதி ஒழிப்பு பற்றி பேசக்கூடியது திராவிட இயக்கங்கள் பேசு. திராவிட இயக்கங்கள்லாம் நீங்கள் அதிமுகவெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்கெல்லாம் அந்த அந்த கான்செப்டுக்குள்ளேயே இல்லை. அந்த திராவிட கோட்பாடு, திராவிட சமூக நீதி அரசியல் பின்னணியிலே அவங்களாம் கிடையாது, அதிமுகலாம் கிடையாது. திராவிட இயக்கங்கள் திமுக அது மாதிரி அவங்க பண்ணுறாங்க. திராவிட இயக்கங்கள்லேயே நிறைய இயக்கங்கள் இன்றைக்கி உருவாகி போச்சு, நிறைய இயக்கங்கள் உருவாகி போச்சு. அதுபோல் இந்த திராவிட இயக்கங்கள் சாதி ஒழிப்பை பற்றி பேசுகிறார்கள். அடுத்தது கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், அவங்க சாதி ஒழிப்பை பற்றி பேசுகிறார்கள். இப்போது இந்த தலித் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், இவங்க ரெண்டு பேருமே வந்து என்னென்னா சமூக நீதி அரசியலை பேசுகிறார்கள். சமூக நீதி அப்படிங்கிற இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு சைடில் வைக்க முடியும் நம்மளால். இவங்க பேசுகிறார்கள். இவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ இந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் இந்த திராவிட இயக்கங்கள், தலித் இயக்கங்களும் சாதி ஒழிப்பை பற்றி இவங்க தீர்வு என்ன வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க ஒரு பாயிண்ட்டை நாம் பார்க்கணும் அப்படின்னா, குறிப்பாக நம்ம இவங்க ரெண்டு பேரையும் தனியாக பிரித்து பார்க்கணும் இந்த இடத்துல. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய தலித் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், இவங்க வந்து என்னென்னா இந்துத்துவம், பார்ப்பனியம் இது வந்து ஒழியணும் அப்படிங்கிற ஒரு மெத்தட் வைக்கிறாங்க. அது ஒழிச்சாதான் வந்து இங்கே வந்து சாதி ஒழியும் அப்படிங்கிற ஒரு கருத்தியலில் அவர்கள் ஆழமாக இருக்கிறார்கள். இதுதான் அவங்களுடைய பாயிண்ட். அதுதான் சமூக நீதி. இங்கே வந்து இந்துத்துவம் வந்து ஒழியணும், பார்ப்பனியம் ஒழிய வேண்டும் என்கிற பாயிண்டில் அவங்க வந்து நிற்கிறாங்க. அந்த பக்கம் கம்யூனிஸ்டுகள் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த கருத்து வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து இருக்குது. இந்துத்துவ தான் இந்த சாதிய வர்ணாசிரமத்தை வந்து உருவாக்கியது. திராவிட இயக்கங்கள் சொல்வதைப் போல் அவங்க வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். பிரம்மனுடைய தலையிலிருந்து பிறந்தவன் பிராமணன், தோளிலிருந்து பிறந்தவன் சத்திரியன், தொடையிலிருந்து பிறந்தவன் வைசியன், பாதத்திலிருந்து காலினுடைய பாதத்திலிருந்து பிறந்தவன் சூத்திரன், இதில் எதுலையுமே சேர்த்திக்கலாமல் பிறந்தவன் பஞ்சமன் அப்படின்ற இந்த சாதி வர்ணாசிரம முறையை இது இந்துத்துவா தான் வந்து உருவாக்கிச்சு. எனவே அதை வந்து நாம் வந்து எதிர்த்து தான் ஆகணும், அதை ஒழிச்சு தான் ஆகணும். ஆனால் கூடுதலாக அவங்க வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் சொல்லுவது என்ன அப்படின்னா, இதை ஏற்றுக்கிட்டு கூடுதலாக இங்கே சாதிய வன்முறைகளுக்கு மூல காரணமாக இது தூண்டி விடுவது, இதில் அரசியல் ஆதாயம் அடைவது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலாளித்துவ வர்க்கங்கள். இந்த முதலாளித்துவத்தை ஒழிக்காமல் இங்கே சாதி ஒழிக்க முடியாது, எதையுமே ஒழிக்க முடியாது அப்படிங்கிற முறையில் அவர்கள் நிற்கிறார்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் நிற்கிறார்கள். இப்போ சாதி ஒழிப்பு பேசக்கூடிய, இந்த சமூகத்தில் மாற்றம் வேண்டும் என்று எண்ணக்கூடிய அரசியல் இயக்கங்கள் இவங்க தான். தலித் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள். இவங்க இரண்டு பேரும் எதில் வந்து வேறுபடுறாங்கன்னா, முதலாளித்துவ எதிர்ப்பு என்பது திராவிட இயக்கங்களுக்கோ தலித் இயக்கங்களுக்கோ கிடையாது.
அவங்க இந்த இந்துத்துவ சாதி வர்ணாசிரம பார்ப்பனிய இந்த முறையை மட்டுமே அவர்கள் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அவங்க கம்யூனிஸ்டுகள் இதோடு சேர்த்து ப்ளஸ் அந்த முதலாளித்துவ எதிர்ப்பையும் உள்ளடக்கிக் கொள்கிறார்கள். இப்போ இதை இவங்களுடைய கருத்தை இவங்க ரெண்டு பேரையும் வந்து எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேருமே ஒரு தட்டிலேயே வைக்கலாம். ஏன்னு சொன்னால், எப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், சாதிய மோதல்கள் இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது, ஏராளமாக நடக்கிறது. இப்போ நாங்குநேரியில் ஒரு சிறுவனை வந்து வெட்டி கொன்றார்கள்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? யார் நடத்தினாது? அந்த பள்ளி மாணவர்கள் வந்து இந்த இந்துத்துவ சாதி வர்ணாசிரமத்தை கரைத்து குடித்தவர்கள் அவங்க. அந்த பேஸ்லேயே அவன் போய் வெட்டுறான். இயல்பாகவே வருது, அவனுடைய மூளையில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, அவன் குடும்பத்தில் அவனுடைய முன்னோர்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த சமுதாயத்தில் இருக்குது அது. அங்கே எந்த பிராமணனும் போயிட்டு அங்கே போய் போய் ஊடு பூந்து அந்த சிறுவனை போய் வெட்டிட்டு வாடான்னு எந்த பிராமணனும் சொல்லலை. இல்லை, பிராமணியம் இதை உருவாக்கியிருக்கலாம். அன்றைக்கு அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு, ஏன்னா அவங்கெல்லாம் வெளியிலேருந்து வந்தவர்கள் தானே, ஆரிய கூட்டங்கள் தானே. அவங்க வெளியிலேருந்து வருகிற பொழுது இங்கே உள்ள அதிகாரத்தை கைப்பற்றி கொள்வதற்கு, தங்களுக்கான ஒரு ஆளுமையை நிலைநிறுத்தி கொள்வதற்காக அவர்கள் இந்த சாதிய வர்ணாசிரம முறையை அவர்கள் முன்வைத்தார்கள். அதை அமுல்படுத்தியது தமிழ்நாட்டில் பொறுத்தவரையில் அதை அமுல்படுத்தியது விஜயநகர தெலுங்கு நாயக்கர்கள் அரசு தான். அவங்க வந்த பிறகு தான் இந்த பிரச்சனைகள், இந்த சிக்கல்கள் எல்லாம் வருது. அதுக்கு முன்னாடி கிடையாது. நீங்கள் 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எங்கேயும் சாதி ரீதியான பாகுபாடுகள், சாதி ரீதியான வன்முறைகள் எந்த குறிப்புகளும் கிடையாது. இந்த தமிழ்நாட்டு வரலாற்றை சொல்கிறாங்க இல்லையா, முற்காலம், அதாவது சங்க காலம், இடைக்காலம், பிற்காலம் என்று சொல்கிறாங்களே, இந்த பிற்காலமெல்லாம் இந்த 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான். இந்த பிற்காலத்தில் தான் சாதி வர்ணாசிரம முறை தமிழ் மண்ணில் புகுத்தப்பட்டது. அதை புகுத்தப்படுவதற்கும் பார்ப்பனியத்தினுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும் உறுதுணையாக இருந்தவர்கள் தெலுங்கு நாயக்கர்கள் அரசு, விஜயநகர அரசு தான். இப்போ தான் வந்து சாதிய அந்த சிக்கல்கள் எல்லாம் இங்கே வருது. ஸோ இது வந்து ஒரு 600-800 ஆண்டு காலமாக இந்த கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த மண்ணில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதை அமுல்படுத்துவது யார்? இது அவங்க சொன்னாங்க, பிராமணர்கள் சொன்னார்கள், இந்துத்துவா சொன்னது. இந்துத்துவாங்கிறது கூட என்றைக்கு உருவாச்சு இது? பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போன பிறகு தான் அந்த இந்துத்துவா அந்த கருத்திலெல்லாம் வலுப்பெற்றது. அதுக்கு முன்னாடி எங்கே வந்து இந்துத்துவா இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அப்போ இந்துத்துவத்தை ஒழிக்கணும், இந்துத்துவத்தை ஒழிக்கணும். எந்த சாதி ரீதியான வன்முறைகள் நடந்தாலும் இந்துத்துவத்தை ஒழிக்கணும்னு போய் நிற்கிறாங்க, அங்கே போய் நிற்கிறாங்க. நீங்கள் ஒழிங்கப்பா, தப்பு கிடையாது, ஒழிங்க. மனிதனை மனிதன் மதிக்காத, மனிதனை மனிதன் நேசிக்காத, பிறப்பின் அடிப்படையில் இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்று சொல்லுகிற இந்து வர்ணாசிரம முறையை அந்த கருத்தலுக்கு எதிராக போராடுங்க. எங்கே போராடுவீங்க? எங்கே நடக்கிறதோ, யார் அதை அமுல்படுத்துகிறானோ அங்கே போய் நின்று போராடணும். இப்போ போய் பறையர் மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணியில் போய் பீய கலக்கிறானே, அங்கே போய் போராடு. அங்கே அதை அமுல்படுத்துகிறான்ல, அங்கே போய் நின்று கேளு, அவன் மீது நடவடிக்கை எடு. ஏன் நடவடிக்கை எடுக்க முடியல உங்களால்? கண்டுபிடிக்க முடியாதா உங்களால்? மக்கள் தண்ணீர் குடிக்கக்கூடிய குடிநீருங்க அது. ஒரு தண்ணீர் குடிக்கக்கூடிய தொட்டியில் போயிட்டு ஒருத்தன் மலத்தை கலக்கிறான்னா அவனை கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயமா அது? உள்ளே பூந்த அடி போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு? எங்கள் கோயிலில் வந்து எங்களை வணங்குவதற்கு உரிமை கொடுன்னு கேட்குறான் சேலத்துக்கு பக்கத்தில் பறையர்கள். அவன் விடமாட்டான்றான் உள்ள. நீ கீழ்சாதி இங்கே வராத, இங்கே கோயில் கும்பிடுவதற்கு உனக்கு எவ்விதமான உரிமையும் கிடையாது, நீ கீழ்சாதி, நீ உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு கேட்குறான். இது வந்து சட்ட விரோதம் தானே இது? சட்டப்படி இது குற்றம் தானே இது? சாதி ரீதியான இது. யாரை பூந்து அடிக்கணும் போலீஸு? கோயிலுக்குள்ளே விடமாட்டேன் என்று சாதி பார்க்கக்கூடியவனை பூந்து அடித்து கைது பண்ணணும். அதை விட்டுவிட்டு கோயிலில் கும்பிடுவதற்கு எங்களுக்கான உரிமையை வழங்குங்க, ஏன்னா இவ்வளோ நாளாக நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம்ல, அந்த உரிமையை இப்போ ஏன் மறுக்கிறீங்கன்னு என்று கேட்கிற பறையர் மக்களை உள்ளே பூந்து அடிக்குது போலீஸ். பிரச்சனை இப்போ எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு சாதியை ஒழிக்க முடியாதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ அந்த குடிநீர் தொட்டியில் வந்து பிஏ கலந்தவர்களை வந்து இது வரைக்கும் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்குது அரசு? என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க? ஒரு ஆக்ஷனும் கிடையாது. ஒரு 2 கான்ஸ்டபிளையும் என்ன விடுங்களா, ஒரு 2 கான்ஸ்டபிளை என் கூட போட்டு எனக்கான ஒரு பவர் கொடுத்து என்ன அமுச்சு விடுங்க, நான் 3 நாளில் வந்து அதை அந்த மலத்தை கலந்தவன் எவனு கண்டுபிடிக்க முடியாதா? இல்லை ஒரு இரும்பு திறன்னா உள்ளே வச்சு அடி அடின்னு அடித்து இரும்பை எப்போ எங்கடா திருனா எங்கடா போட்டேன்னு கண்டுபிடிக்கிறல்ல நின்று. ஏன் இந்த நடவடிக்கைக்குள்ளே அரசு போக மாட்டேங்குது? இதற்கு எதிராக ஏன் வந்து இந்த தலித் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், சாதி ஒழிப்பு என்று பேசக்கூடிய இந்த இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஏன் இங்கே போய் நிற்க மாட்டேங்குது? இங்கே ஏன் நின்று போராட மாட்டேங்குது? நின்று போராட வேண்டிய இடத்தை விட்டு விட்டு ஒரு காணல் நீரை போல எங்கேயோ ஒரு இடத்துல போய் போராடிட்டு இருக்கிறாங்க. இந்துத்துவத்தை ஒழிக்கணும், எந்த சாதி வன்முறைகள் நடந்தாலும் இந்துத்துவத்தை ஒழிக்கணும், பார்ப்பனியத்தை ஒழிக்கணும். பார்ப்பானா போயிட்டு பீயை கலந்தான், பீயை எடுத்து கொடுத்தானா பார்ப்பனர்கள் போயிட்டு, இந்தாப்பா அந்த தண்ணியில் போய் கலந்துட்டு வாயா, பறையர்கள் குடிக்கக்கூடிய தொட்டியில் போய் கலந்துட்டு வாயான்னு சொல்லி அவன் கொடுத்தானா? நாங்குநேரில் அந்த சிறுவனை வீடு பூந்து வெட்டினானா போய் பார்ப்பனர் போயிட்டு கத்தி எடுத்து கொடுத்தானா வெட்டுன்னு? சாதிய வர்ணாசிரமத்தை கடைபிடிப்பவர்கள் யார்? நீங்கள் சொல்லக்கூடிய இந்த சத்திரியர் சூத்திரர் தான் கடைபிடிக்கிறாங்க.
அவங்க தான் இந்த அடக்குமுறையை ஏவி விடுறாங்க. இது எப்பப்பெல்லாம் நடக்குது? எப்பப்பெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய உரிமைகளை பற்றி பேசுகிறார்களோ, உனக்கு நிகராக நானும் சமந்தான் அப்படி என்று நிற்கிறார்களோ, அங்கே இந்த மோதல்கள் வந்து வருகிறது. ஏன் வருது இந்த மோதல்? யாரால் தோற்றுவிக்கப்படுகிறது? சாதி பார்க்கக்கூடாது, சாதி பார்த்தால் PCR வழக்கு இதெல்லாம் வச்சுக்கிறீங்களா, ஏன் வழக்கு போட மாட்டேங்குது? இப்போ தென்காசியில் ஒரு இளைஞர், ஒரு பறையர் இளைஞரை வந்து பார்த்தோன்னா ஒரு கள்ளர் சாதி வெறியர்களெல்லாம் கூட்டு சேர்ந்து கண்ணை நோண்டிருக்கிறான், அடித்து கண்ணை நோண்டிருக்கிறார்கள் அந்த இளைஞனை. என்ன பண்ணிட்டு இருக்கு போலீஸு? PCR வழக்கு போட மறுக்குது போலீஸ். PCR வழக்கு போட மறுக்குது போலீஸ், அரசு மறுக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், தலித் இயக்கங்கள், பெரியார் இயக்கங்களெல்லாம் அங்கே போய் நிற்கணுமா நிற்கக்கூடாதா? அது செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? தினமுறை. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற நீதி அரசர் சந்துரு தலைமையிலான ஒரு கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கூடங்களில் சாதிய அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி, அதுதான் வந்து அடுத்த சமுதாயத்தை ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு சமுதாயத்தை, சாதி பாகுபாடற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். எனவே கல்விக்கூடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிய அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அறிக்கை. அது நடவடிக்கை எடுக்கலாமே. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பள்ளியில் சாதி பாகுபாடு பார்க்கக்கூடிய, சாதி ரீதியாக மோதல்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த பள்ளி மாணவனை டிசி கீசி ரெட் மார்க் பண்ணி படிக்க முடியாத அளவுக்கு டிசி கையில் கொடு. சாதி பார்ப்பானாவா? ஐயோ சாதி பார்த்தோம்னா என் படிக்க முடியாதா, என் லைஃப் போச்சுறான்ற அச்சம் வரும் அவனுக்கு. ஒரு கிராமத்தில் ஒருத்தன் சாதி பார்க்குறான் அப்படின்னு சொன்னால் அவனுடைய குடியுரிமை பறிக்கணும். அப்படி போடு சட்டத்தை, குடியுரிமை பறி, அவனுடைய சொத்து எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணு, அரசுடைமையாக்குங்க. அவன் பார்ப்பானா மேற்கொண்டு சாதியை? ஐயோ சொத்தெல்லாம் போயிடும்டா, நம்ம குடியுரிமையற்ற அனாதிகளாக ஆகிடும்டா நாம அப்படின்ற அந்த அச்சம் வருமா வராது அவனுக்கு? அப்போ அரசு நினைத்தால் செய்ய முடியும், அரசு செய்ய மறுக்கிறது. சாதி ஒழிப்பை பற்றி பேசக்கூடிய இயக்கங்கள், இந்த தலித் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், இங்கே பிரச்சனை வருகிற இடத்துல போய் நிற்க மாட்றாங்க, அங்கே நின்று போராட மாட்றாங்க. இப்போ திருநெல்வேலியில் சமீபத்தில் வந்து பார்த்தோன்னா சாதி மறுப்பு காதல் திருமணம் செய்த அந்த மணமக்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தார்கள் என்று சொல்லி, திருமணம் செய்து வைத்தார்கள் என்று சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தை புகுந்து அடிக்கிறாங்க. போலீஸ் நிற்குது ஸ்பாட்டில், போலீஸ் நிற்குது, உள்ளே பூந்து அடித்து உடைக்கிறாங்க ஒரு கட்சி அலுவலகத்தை. அப்போ எங்கே இருக்குது பிரச்சனை?
இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல, முதலாளித்துவத்தை ஒழித்தால் தான் சாதி ஒழியும் என்று கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் சொல்கிறாங்கல்ல, என்னைக்கு ஒழிக்கிறது? அது வரைக்கும் இங்கே அவங்களாம் செத்துட்டு இருக்கணுமா? இங்கே ஸ்பாட்டில் உங்களுடைய வேலை என்ன? அதாவது உங்களுடைய நீண்ட கால திட்டம் அது. நானும் கம்யூனிஸ்டுகளாக இருப்பவன் தான், கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை உள்வாங்கியவர் தான் நாங்களும். முதலாளித்துவத்தை ஒழிச்சு தான் ஆகணும். சாதி ரீதியான மோதல்களை முதலாளித்துவம் உருவாக்குவதில்லை. அவங்களுடைய லாப நோக்கத்திற்கு இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முரண்களை அவர்கள் சாதகமாக பயன்படுத்த தான் செய்வார்கள். பயன்படுத்துறவனை போய் பேசினீங்கன்னா பிரயோஜனம்? நடந்துட்டு இருக்கிற இடத்துல யார் இதற்கு மூல காரணமாக இருக்கிறார்கள்? பார்ப்பனம் இங்கே மூல காரணமாக இல்லை. எந்த பார்ப்பனனும் இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு உக்காந்துருல்ல. சாதி இருக்கணும், கலவரம் பண்ணுங்க, அந்த ஊட்ட கொளுத்துங்க, இந்த ஊட்ட கொளுத்துங்க, அவனை வெட்டுங்க, இவனை வீடு பூந்து வெட்டுங்கன்னு எந்த பார்ப்பனனும் சொல்கிறது கிடையாது. எந்த அம்பானியும் டாட்டா பிர்லாவும் வந்து உட்காந்து நீங்கள் சாதி கலவரம் பண்ணுங்க, கையில் கயிறு கட்டின்னு போங்க, சாதி கயிறு கட்டின்னு போங்கன்னு எவனும் இங்கே வந்து வகுப்பு எடுக்கிறது கிடையாது. என்ன அரசியல் புரிதலில் இந்த தலித் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. காமெடித்தனமாக இருக்குது. சமுதாயத்தை பற்றி எப்படி இவர்கள் புரிந்து கொள்கிறார்கள் என்பது கேள்விக்குறி. என்ன நடந்து கொண்டிருக்கிறது? எங்க எப்படிப்பட்ட கொடுமை இது? குடிக்கிற தண்ணியில் போய் பீய கலக்கிறானே, இது எப்படிப்பட்ட கொடுமை இது? அங்கே ஒரு பெரிய எழுச்சி நடந்திருக்கணுமா, நடந்திருக்க கூடாதா? எந்த சிக்கல்கள் நடந்தாலும் இந்துத்துவம் ஒழியணும். அங்கே போய் நிற்கிற இந்துத்துவத்தை எப்படி ஒழிப்ப? இந்து மதம் வேண்டாம் என்று தான் நாமளும் சொல்கிறோம். மனிதனை மனிதனை நேசிக்கக்கூடிய மதங்கள் தேவை. அதுதானே அறநெறி, அதுதானே அறிவு நெறி, சமுதாய முன்னேற்றத்திற்கு பயன்படக்கூடியது. அந்த மாதிரி எங்கே இருக்குது இந்து மதம்? எங்கே இருக்குது இந்து மதத்தை ஒழிச்சுன்னா இப்போ இஸ்லாத்தில் வந்து சாதி பார்க்கறது கிடையாது யாரும், கிறிஸ்துவத்தில் சாதி பார்க்கறது கிடையாதா? எல்லாத்துலேயும் இவர் முதலியார் கிறித்துவர், இவர் ரெட்டியார் கிறித்துவர், இவர் நாயக்கர் கிறித்துவர், இவர் தலித்து கிறித்துவர்னு இருக்கிறான். பௌத்தத்துலேயும் அதான் நிலைமை. நீ எங்கே போனாலும் சாதி இருக்குது. நீ அதெல்லாம் நீ எங்கே போய் ஒழிப்ப? மதத்தை இல்லாமல் ஆக்குவதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனை எங்கே தீருங்க? மதத்தை கடைபிடிப்பது யார்? பார்ப்பனர்ல கடைபிடிக்கிறார். வெறும் 3% தான் இருக்கிறார்கள் பிராமணர்கள். அன்னைக்கு அவர்கள் சொன்னார்கள், அதை நாம் சரி என்று சொல்லவில்லை, தவறு, அதை எதிர்ப்போம். அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் எதிர்ப்போம். இப்போ சமீபத்தில் கூட வந்து சமூக ஊடகங்களில் ஒரு ஐயர் பேசியிருக்கிறார், பிராமணன் தான் உயர்ந்தவன், அவன் தான் புனிதமானவன், இந்த வேலையை, இந்த புரோகிதம் செய்யக்கூடிய வேலைகள் மற்றவன் எவனையும் செய்ய முடியாது, நாங்கள் தான் செய்ய முடியும் அப்படிலாம் பேசுகிறார். அந்த நேரத்தில் பேசலாம். ஆனால் இதை அமுல்படுத்துவது யார்? அங்கே தான் நம்மளுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். அங்கு போராடணும். தலித் இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள், தலித் இயக்கங்கள் அங்கங்கே எப்போதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்த தான் செய்கிறாங்க, செய்யாமலாம் கிடையாது. குரலெல்லாம் வந்து கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அது எவ்வாறு செய்ய வேண்டும்?
இப்போ மற்ற திராவிட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாம் மௌனம் சாதிக்கிறார்கள். சாதி சிக்கல்கள் வருகிற போதெல்லாம் மௌனம் சாதிக்கிறார்கள். ஏன் உங்களுக்கு பிரச்சனை? பார்ப்பனியத்தை ஒழிச்சிட்டு வருவோன்றான் இவன் திராவிட இயக்கங்கள். திராவிட கட்சியில் இருப்பவர்கள் தான் அதிகமான சாதி வெறிகளை நிகழ்த்துகிறார்கள் தமிழ்நாடு முழுக்க. திராவிட இயக்கங்கள் இருக்கிறவங்க தான் நடத்துகிறாங்க. திமுக இருக்கிறவங்க தான் சாதி கலவரத்தை உருவாக்குறார்கள். நடந்தானே இருக்கு. அப்போ இந்த சமுதாயத்தில் சாதி ஒழிய வேண்டும், இது தமிழர்கள் எல்லாம் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் எங்கு நிற்கணும்னா இந்த மக்கள்கிட்ட போய் பண்ணுங்க. அரசு அங்கே தான் போய் நிற்கணும், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அங்கே தான் போய் நிற்கணும், திராவிட இயக்கங்கள் அங்கே போய் நின்று நீ பண்ணு. எந்த சாதி தீண்டாமைக்கு எதிராக திமுக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கா? எந்த இயக்கம் பண்ணுது? எந்த இயக்கம் பண்ணல. பாதிக்கப்பட்ட மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, கலெக்டர் ஆஃபீஸுக்கு முன்னாடி போயிட்டு ஒரு தர்ணா பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி ஒரு தர்ணா பண்ணி போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க, வழக்கு போட சொல்லி கேட்குறாங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்க தான் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அப்போ சாதி ஒழிப்பு என்பதை ஒரு அரசு நினைத்தால் நிச்சயமாக சாதியை ஒழிக்க முடியும். அந்த இடத்துல நடவடிக்கை எடு, நீ துரிதமான நடவடிக்கை எடு. ஆட்சி ஓட்டு அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அடுத்தது உனக்கு ஓட்டு போடாமல் போயிடுவோன்னா எப்படி இருந்தாலும் ஓட்டு போட்டு தான் ஆகணும். அப்போ சாதிய பாகுபாடுகளை செய்யக்கூடிய இடத்துல பார்க்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல அரசியல் இயக்கங்களும் அரசுகளும் கவனம் கொடுத்து வேலை செய்யுங்க. அப்போ தான் சாதி ஒழியும். இல்லைன்னா சாதிய மோதல்கள் கலவரங்கள் நடந்துன்னு தான் இருக்கும். யாருக்கு பாதிப்பு? இப்போ சாதிய சிக்கல்கள் யாருக்கு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? மேலே இருக்கிற ரெண்டு வர்ணத்துக்குள்ளே சண்டை போட்டுறானா அவன்கிட்ட சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்து, நீயும் தாழ்ந்த சாதி தாண்டான்னு சொல்லி சத்திரியங்கிட்ட போயிட்டு, நாங்கள்லாம் சத்திரியன்னு மீசியை முறுக்குறார்கள் இல்லை, அவங்ககிட்ட போய் அரசு சொல்லணும், டேய் நீயே தாழ்ந்த சாதி தாண்டா அப்படின்ட்டு. பார்ப்பன் இந்துத்துவ சனாதனம் என்ன சொல்லுது? தலையில் பிறந்த பிராமணன் தான் உயர்ந்தவன், தோளில் பிறந்த சத்திரியன், தொடையில் பிறந்த வைசியன், பாதத்தில் பிறந்த சூத்திரன் எல்லாம் கீழ் சாதிகள் தான், தாழ்ந்த சாதிகள் தான் பிராமணனை விட. அந்த சிந்தனையை அவன்கிட்ட கொடு. எங்கே போய் நிற்கணுமோ அதை சொல்லு, அங்கே போய் ஒழி சாதியை பற்றி பேட்டி கொடுத்துறது. இந்துத்துவத்தை ஒழிக்க வேண்டும். நீ இந்து மதத்தை ஒழிச்சா கூட இங்கே சாமி கும்பிட. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்து கோயில்களையும் இந்து அந்த கடவுளை வணங்கக்கூடிய முறையையும் நீ ஒழிச்சிட்டுனா சாதி வந்து இங்கே இல்லாமல் போயிடுமாங்க? இல்லாமல் போயிடுமா? அங்கே யாருக்கு சாதி? அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இந்து மதத்தை ஒழிச்சாலும் சிவனை வணங்குகிறவர்கள், விநாயகனை வணங்குகிறவர்கள், பெருமாளை வணங்குகிறவர்கள், முருகனை வணங்குகிறவர்கள் வணங்கின்னு தான் இருப்பான் தமிழ்நாட்டில். ஏன்னா இது இப்போ உருவாகல. நம்ம சொன்னோம்ல, தமிழ்நாட்டில் விஜயநகர தெலுங்கர் நாயக்கர் அரசு 14ஆம் நூற்றாண்டில் வந்த பிறகுதான் சாதிய வர்ணாசிரம முறைகள் தமிழ் மண்ணில் புகுத்தப்பட்டது என்று நம்ம சொல்கிறோம்ல. அதற்கு முன்பு முற்காலம் முதற்கொண்டு இங்கே வந்து சங்ககாலம் முதற்கொண்டு இங்கே வந்து சிவனை வணங்கி கொண்டு வருகிறார்கள், விநாயகனை வணங்கி கொண்டு வருகிறார்கள்.
அதுக்கான ஆதாரமெல்லாம் வரலாற்று ஆதாரமெல்லாம் இருக்குல்ல. அப்போ இறைவனை வணங்குவதில் இங்கே வந்து சாதிய சிக்கல்கள் இல்லை. எடுத்து கல்விக்கூடத்தில் நீ பாடப்புத்தகத்தில் வை, சாதி எப்படி உருவாச்சிக்கிற பாடப்புத்தகத்தில் வைங்க. பறையர்கள் இன்றைக்கு வந்து தாழ்ந்த சாதிகளாக சொல்கிறாங்களா? பறையர்கள் வந்து தாழ்ந்த சாதி மக்களா? வரலாற்று ரீதியாக தாழ்ந்த சாதி மக்களா? சங்க இலக்கியங்களிலிருந்து பறையர்களை பெருமைமிக்க மக்களாக தான் இருந்திருக்கிறாங்க. 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு இருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் பறையர்களுடைய அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக, மறையர்களாக, அந்தணர்களாக இருந்திருக்கிறார்கள், கணியர்களாக இருந்திருக்கிறார்கள், கணிக்கிறது அந்த வேலையை செய்திருக்கிறார்கள். அன்னைக்கு ஏது சாதி அந்த காலத்தில்? இல்லையே. தமிழ் குடிகள் அனைத்தும் எல்லாம் உயர்வானவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அப்போ இப்போ 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகுதானே இந்த சாதிய முறைகள் வந்திருக்கிறது. அந்த வரலாற்றை நீங்கள் சொல்லுங்கள், பிள்ளைங்களுக்கு சொல்லுங்கள். டேய், அவன்லாம் உயர்ந்து தாண்டா இருந்திருக்கிறான், நீ எப்படா வந்த, நீ எப்போ உயர்ந்த, அவன் என்னைக்கு தாழ்ந்தான், இதனால தான் தாழ்ந்தான், நீ இதனால தான் நீ இப்போ இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லு. அந்த சிந்தனையை போக்குகிற வகையில் வேலை செய்யணும் இந்த இயக்கங்கள் எல்லாம். அது திராவிட இயக்கங்களாக இருக்கட்டும், அம்பேத்கர் இயக்கங்களாக இருக்கட்டும், என்ன கம்யூனிஸ்ட் இயக்கங்களாக இருக்கட்டும், எந்த இயக்கங்களாக இருந்தாலும் இங்கே நின்று வேலை செய்யுங்க. ஒரு கலாச்சார மாற்றத்தை இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்துங்க, ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்துங்க. அதை விட்டுவிட்டு அரசு அவன் ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக, என்ன ஆட்சியாளர்கள் தாங்கள் ஓட்டு வாங்க வேண்டும், தாங்கள் ஜெயிக்கணும் என்பதற்காக சாதி சிக்கல்களை எல்லாம் மௌனமாக பார்த்து கொண்டு சென்று விடுவது. திராவிட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது முதலாளித்துவத்தை ஒழிச்சிட்டு வருவான். பார்ப்பனியத்தை ஒழிச்சா தான் இங்கே பிரச்சனை தீரும்னா எங்கே இருக்குது பார்ப்பனியம்? இங்கே தானே இருக்குது. இவங்கள்ட்ட தானே நீ போய் நிற்கணும், இவனுக்கு எதிராக தானே நீ பண்ணணும். எங்கே செய்யுங்க, அதுதான் சமுதாயத்தை மாற்றும். எந்த சாதி முதல்கள் வந்தாலும் பார்ப்பன இந்துத்துவத்தை ஒழிக்கணும், முதலாளித்துவத்தை ஒழிக்கணும்னு இல்லாத ஒரு இடத்துல போய் நின்று கம்பு சுத்தாதீங்க. இருக்கிற இடத்த பாருங்கள். முதலாளித்துவத்தை ஒழிச்சாகணும். ஏன்னா முதலாளித்துவம் தான் இந்த நாட்டில் சுரண்டி மக்களிடம் வந்து பணம் சேராமல் பார்த்துக் கொள்கிறது. எல்லாத்தையும் அவங்க சுரண்டி எடுத்துன்னு போகிறாங்க முதலாளிகள். வேலையில்லா திண்டாட்டங்கள், விலைவாசி ஏற்றங்கள், விவசாயம் அழிஞ்சு போகிறது, இது முதலாளித்துவம். எனவே முதலாளித்துவத்தை நீங்கள் ஒழிங்க, ஒழிக்கணும் தான், யார் இல்லைன்னா. இந்துத்துவத்தை ஒழிங்க. இந்துத்துவ முறைகள் வந்து அது வந்து மனிதநேயமற்ற ஒரு கோட்பாடாக அது வந்து இருக்கிறது, ஒழிங்க.
அதனால் கிறிஸ்துவத்தில் வந்து நீங்கள் வந்து அதெல்லாம் புனிதமானதுனால கதையெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாம் சிக்கல் தான். அதெல்லாம் பின்னாடி தள்ள சொல்லுங்கள். இறைவனை வணங்குறவன் அவனை வணங்க சொல்லுங்கள். எந்த இறைவன் வந்து இவன் உயர்ந்தவன் அவனை போய் நீ போய் வீட்டை கொளுத்து, அவன் தாழ்ந்தவன் அவனை போய் அவன் குடிக்கக்கூடிய தண்ணியில் போயிட்டு மலத்தை கலன்னு சொல்லி எந்த இறைவன் போய் சொன்னான்? எதுவும் சொல்லலை. இந்த புரிதலை மக்கள்கிட்ட வந்து நாம் வந்து ஏற்படுத்துவதற்கு இந்த இயக்கங்கள் இங்கு வேலை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது மேலும் மேலும் வலுப்பெற்று போகும். நாட்டில் இந்த மண்ணில் அது ஒரு பெரிய கலவரத்தை வந்து தூண்டிவிடும் என்கிற ஒரு ஆபத்தான நிலையில் தமிழ் சமூகம் இருக்கிறது. எப்போ வேண்டுமானாலும் என்ன வேணாலும் நடக்கலாங்கிற ஒரு நிலைமையில இருக்குது தமிழ் சமூகம். இப்போ அரசும் இந்த அரசியல் இயக்கங்களும் சமூக இயக்கங்களும் சமூக நலன் கொண்ட சமூக முன்னேற்றத்தை நேசிக்கக்கூடிய இயக்கங்களெல்லாம் இதிலே கவனம் செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.